ஹலோ, ஐயோ வெட்டி விட்டாங்களா? காத்து பக்கத்துலயா? இயேசுவே, அட கடவுளே. அவன் எதுக்கு அடி வாங்கிக்கிட்டு இருந்தான்? இவன் ரெண்டு ரெண்டு அடியை ரிட்டர்ன் போட்டிருக்க வேண்டியதானே? இப்படி இவன் அடி வாங்கிக்கிட்டு இருக்கலாமா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் போன் அடிக்கேன். ஹலோ எம்மா, அங்க ஒரே பிரச்சனையாம்மா, நீ எங்க இருக்க? உடனே போ அங்க. ஆமா. அட கடவுளே, இப்படி எல்லாம் நான் பாம்பே ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த மனுஷனுக்கு நான் கல்யாணம் கட்டி எனக்கு சீரழிவு, ஒன்றும் எனக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு பிரச்சனை என்னால வர முடியுதா எங்க அம்மா பார்க்க? அட கடவுளே, வாழ்க்கையில வந்த சோதனை எனக்கு. ஹலோ எம்மா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு எனக்கு போன் அடிச்சு சொல்லு, என்ன பதற்றமாவே இருப்பேன், சரியா? என்னாச்சோ ஏதாச்சோ கர்த்தாவே, டென்ஷனா இருக்கு. ஒருத்தி தலை தெறிக்க கடந்து அலறிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த பேப்பரை படிக்கலன்னா உங்களை எவன் அடிச்சான்? பேப்பரு பெரிய இந்த கலெக்டர் மனசுக்குள்ள பேப்பரை படிக்கலன்னா இவங்களுக்கு ஒண்ணுமே ஓடாது. ஆளும் மண்டை இவ்வளவு மோர இருக்க சைஸும். ஏதாவது என்ன ஆயிட்டுன்னு கேக்கீங்களா? கேக்கீங்களா நீங்க? உங்களை தாங்க கேக்கேன்.
நீ தானே ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த, அதை நான் ஏன் கேட்கணும் எதுக்குன்னு?
ஆனா மனுஷனே இல்லைங்க நீங்களா. வாழ்க்கையில நான் தான் சொல்லட்டுமா, ஆண்டு வந்து உங்களை மண் எடுத்து வளைஞ்சதுக்கு சும்மா இருந்திருக்கலாம் அந்த மனுஷன். தேவையில்லாம இருக்க கஷ்டத்தை கொடுக்காம கூட கொஞ்சம் ரெண்டு கஷ்டத்தை எனக்கு கொடுத்து விட்டார்.
அவிய வீட்டில் பிரச்சனைன்னு நான் என்ன செய்ய முடியும்?
போன்லயே உள்ள விழுந்துருங்க இனிமேல். நான் உலகத்துல நான் சொல்லட்டுமா பிரியா, இப்படி ஒரு புருஷன் உலகத்துல யாருக்குமே கிடைக்க கூடாது. காதுல போனை வச்சுட்டு சொல்றேன், ஐயோ எங்க அண்ணனை ஒருத்தன் வெட்டி விட்டானா அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்கேன்.
ஆ.
எங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருக்கா, அவ ஓடுறாவ எங்க அம்மா அவனை பாக்குறதுக்கு.
நீங்க உடனே போக வேண்டியதானே ஃப்ளைட் டிக்கெட் போட்டு.
அவன் என்ன நடந்து என்ன உன் வீட்டுல பிரச்சனைனே அவரு ஒண்ணுமே கேட்கல.
இப்படி புருஷன் உங்களுக்கு எதுக்கு? டைவர்ஸ் பண்ண வேண்டியதானே.
அதத்தான் கேளு.
என் வீட்டுக்காரெல்லாம் உட்கார சொன்னா உட்காருவாரு. கீழே குனியன்னா கீழே குனிஞ்சுதான் ஆகணும். அப்படி வச்சிருக்கேன். சொடக்கு போட்டா வந்து முன்ன நிக்கணும்.
ஆனா இப்படி ஒரு புருஷனை நான் கெட்டு வேணா பிரியா, உண்மையில சொல்லுதேன்.
அவர் தேவையில்லை. உங்க வீட்டுக்கு போங்க, உங்க வீட்டுல போய் இருங்க.
இல்ல நான் ஒண்ணு சொல்லட்டுமா, 2 வருஷம் என்னைய படிக்க வச்சாரு பத்தியா, அதனாலதான் என்னைய சக்கையா புளிதாரு கிடந்துகிட்டு.
2 வருஷம் தானே புளியணும், எத்தனை வருஷமா புளிஞ்சாச்சே.
அதான் சொல்லு முதல்ல, என்ன வேதனையா இருக்கு.
ஏக்கா இவ தேவையா இல்லக்கா, டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. உங்க அம்மாக்கு டாட்டா போடுங்க.
நான் என்ன சொல்லுதேன், இவா உலகத்திலே நமக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் புருஷன் நம்ம கிட்ட வந்து ஒரு ஆறுதலா நல்லா ஒண்ணும் இல்லம்மா நான் இருக்கேன், என்ன ஆயிட்டு என்ன பிரச்சனை, சாப்பிட்டியாமா இருந்தியாமா போனியாமா, நம்மகிட்ட 4 வார்த்தை பேச்சு வாங்கி இருந்தாதான் நமக்கு இந்த உலகத்துல இருக்க பிரச்சனை எல்லாம் மேற்கொள்ள நமக்கு நம்மளால முடியும். புரிஞ்சுச்சா?
உங்க மாமனாரை பார்த்துட்டு இருந்திருக்க வேண்டியதானே?
அப்படியாவது இருந்தாரு இல்லம்மா.
உங்க மாமியார்னால இடிச்சிருக்கோம்.
ச்சே,
உங்க புருஷனை விட்டு வச்சிருக்கல.
அதை சொல்லு.
இல்ல
நான் வாழ்க்கையில இப்படி ஒரு சோதனை வரக்கூடாதும்மா. நான் தான் சொல்றேன்ல, உன் புருஷன் பேசுவாராம்மா. உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் புருஷன் வந்து கேட்பாரா கேட்க மாட்டாரா?
எனக்கெல்லாம் பேசுவாவ, நான் ஊன்னா அவிய ஊன் தான் சொல்லி ஆகணும்.
அதை சொல்லு முதல்ல. இப்படி ஆனா பாப்பேன், இருக்க வரைக்கும் பாப்பேன்.
என்ன என்னமே இருக்க போறேங்க? டைவர்ஸ குடு,
சரிப்பட்டு வரல அப்படின்னா நீ சொன்னதை தான் செய்ய போறேன்.
டைவர்ஸ குடு. தேவிகாக்காவும் நம்மளும் போவோம் சேர்ந்து.
எங்க புருஷன் பொண்டாட்டி தான் போகணும் கோர்ட்டுக்கு. உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நான் என்னத்தை செய்ய?
ஏய் என்ன ப்ரொசீஜர்னு போய் பேச போவோம். உனக்கு உடனே எல்லாமே தெரிஞ்சிருமா?
அதுதான் அதுதான் சொல்றேன். சரிப்பட்டு வரலன்னா இதுதான் முடிவு. இவா வேற வழியே கிடையாது. எம்மா ஐயா
அண்ணே, உங்க பொண்டாட்டி வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டாங்க.
ஓ எம்மா எப்போ என்ன கால் வலிக்கப்போ, கையெல்லாம் வலிச்சப்போ உடஞ்சி போச்சு. ஏசப்பா
ஏப்ல இது ஜான்சி ஹெல்மெட்டுப்ல, இதெல்லாம் உடச்சி வச்சிருக்கா. எத்தனை கிராக் ஆயிருக்கு.
பாருங்க,
இனிமே புதுசு வாங்கி கொடுக்கணும்ல.
எனக்கு பேசுறதுக்கு சக்தி கிடையாதுங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க எழும்பி வெளியே போயிருங்க. நான் சொல்லிட்டேன். நான் உளுந்து வீட்டுக்குள்ள வந்து இருக்கேனே, நீ எப்படி உளுந்த, நீ எங்க உளுந்தன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களாங்க நீங்க?
நான் உன்னைய உழ சொன்னோனோ போய், நான் உன்னைய உழ சொன்னனோ? செலவு இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருப்பான். என்கிட்ட வாக்கிரி கிடையாதுமா.
சாரு,
வாங்க சிவா அம்மா, இங்க உட்காருங்க.
என்ன கீழே விழுந்துட்டியாம்ல? நான் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே கூட்டமாக கிடந்து எல்லாரும் சொன்னாவ, யாருன்னு பார்க்க வந்த நீ நல்ல அடியா உனக்கு.
ஆமா, வேகமா உளுந்துட்டேன். அது வந்து இந்த ரோடும் இந்த கீழே உள்ள ரோடு இருந்துச்சு, லேசா மேலே ஏறலான்னு பார்த்தேன், அது ஸ்கிட் ஆகி உளுந்துட்டேன்.
கொஞ்சம் பார்த்து மெதுவாக போயிருக்கலாம்ல நீ.
என்ன சொல்ல சிவா அம்மா, நான் உளுந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த கடையில நிக்க கெவின் பையன் தான் என்னைய கொண்டு வந்து விட்டுட்டு போனான் வீட்டுல. என்னைய உங்க பொண்டாட்டி இப்படி கீழே உளுந்துட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் என்னைய எங்க உளுந்த எப்படி இருக்க ஒண்ணுமே கேட்கல சிவாம்மா. கடைசியில சொல்றாவ, ஹெல்மெட்டு ஜான்சி ஹெல்மெட் எதுக்கு இப்படி உடச்சிட்டு வந்தேன்னு கேட்காங்க.
சரி சரி, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவன் என்ன டென்ஷனில் இருக்காம்னு தெரியாது. ஆ?
என்ன டென்ஷன்லாம் இருக்காப்ல விடுங்க. என்னத்த சொல்ல, என் தலையெழுத்து இவிய கூடலாம் இப்படி நான் வாழணும் அப்படின்னு எழுதி. ஏன்னா எனக்குன்னு விசாரிக்கிறதுக்கு யாரு இருக்கா? குடும்பம் இருக்கா, அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, யாரு இருக்கா? கேப்பாறதுக்கு யாருமே கிடையாது. அடிச்சு போட்டா கூட கேட்கறதுக்கு நாதி இல்லை. பிறகு இவி எதுக்கு என்னைய வந்து கேட்க போறாவ சொல்லுங்க, விடுங்க.
சரி சரி சரி, கவலைப்படாத. வருவான், எங்கே பெருமான் வருவான். நீ சண்டை போடாத. குடும்பம்னா எல்லாம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தான் போகணும். வேற என்ன பண்ண சொல்லு. ஆ?
சரி விடுங்க சிவாம்மா, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. ஒரு சுக்கு காப்பி மட்டும் எனக்கு வாங்கி தந்துட்டு போங்க.
சரி, நான் போட்டு தந்து வாங்கி தந்துட்டு போகிறேன்.
ம் சரி.
சரியா? ஆ.
எனக்கெல்லாம் எதுக்குதான் இந்த வாழ்க்கையே தெரியல. அடிக்கல என் வீட்டுக்கு.
ஏ சாரதா, என்னாச்சு?
நான் எப்படி விழுந்துட்டேன் தெரியுமா இவா?
என்னாச்சு?
40 ஸ்பீடும் 60 ஸ்பீடுக்கு நடுவுல போயிட்டு இருந்தேன் தெரியுமா? அப்படியே வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன்.
எதுக்கு
நான் விழுந்தது உன் புருஷனுக்கும் தெரியும்.
ஐயோ இப்படி அடிபட்டிருக்க? உன் வீட்டுக்கார ஆஸ்பத்திரி கூட்டு போலையா?
அவர் எங்க கூட்டிட்டு போனாரு? எழும்பி போகும்போது சொல்லிட்டு போறாரு, எனக்குன்னு செலவெழுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்காளுவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இப்படி ஒரு மனுஷனை நீ வச்சிருக்கா பாரு. என்ன
ஆனா நான் இவருக்கு என்ன வந்து பாதகம் பண்ணேன்னு எனக்கே தெரியல இவா. என்ன கெடுதல் பண்ணேனே தெரியல.
மனுஷனை பாரு, ஒரு பொண்டாட்டிக்கு அடிபட்டிருக்கு, அவர் கல்லூர்னு மாதிரி இருந்துட்டா போனாரு.
ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இவர் என்ன உனக்கு வேணுமாங்க? எதுக்கு என்ன உனக்கு? டைவர்ஸ் பண்ணு.
நாமெல்லாம் இந்த உலகத்துல வாழறதுக்கு தகுதியே கிடையாது இவா. உண்மையை சொல்லட்டா?
நான் அதான் உன்ட்ட சொல்லி சொல்லி தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், நீ டைவர்ஸ பண்ணி தொலைன்னு. கேட்க மாட்டிக்கியே நீ.
இங்க பாரு, உனக்கு கூட கேட்கறதுக்கு நாலு ஆள் இருக்கு. உங்க அம்மா
எனக்கு பயமாயிட்டு சிவாம்மா சொல்லிட்டு போனாவ, சாரதா விழுந்துட்டாளா, சாரதா விழுந்துட்டாளான்னு சொல்லிட்டு ஓடி வரேன் பயந்து போய்.
என்ன சொல்ல இவா, தலையெழுத்து நமக்கு இப்படியெல்லாம் வாழ்க்கை நம்ம வந்து சீரழிய வேண்டியது இருக்குன்னு எனக்கு தலையெழுத்து. விடு.
ஒண்ணு நீ மறந்து போட்டு கொல்லு, இல்லைன்னா டைவர்ஸை கொடு. இந்த ரெண்டுல ஏதோ ஏதாவது ஒரு முடிவு எடு, நான் பின்னாடி நான் நிக்கேன்.
நான் என்ன சொல்லுதேன் இவா, டைவர்ஸை கொடுத்து எதுக்கு தனியா விடணும்? நான் என்ன நினைக்கேன், இவர் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு பொண்டாட்டி கீழே விழுந்துட்டால அப்ப இருக்கும் இருக்கும்.
ஏதோ கள்ள தொடர்பு இருக்குமோ? ஆனா நீ என்னை வருத்தப்படுவான்னு நான் சொல்லல, உன் புருஷன் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். அதனால மனம் கேட்க மாட்டேக்கு. நீ நல்லா பழகிட்ட பத்தியா? இந்த உன் வீட்டுக்கார் பின்னாடி ஒரு வெள்ளை வெள்ளைன்னு ஒரு பிள்ளை சிட்டு போல இருக்கும் பாத்துக்க. நல்லா கக்க புக்க கக்க புக்கன்னு இப்படி சோல்டர்ல இப்படிதான் கைய வச்சிருந்தா பாத்துக்க.
ஆமா ஆமா
என்ன இழிப்பு.
ஆமா ஆமா,
ஆனா உன் வீட்டுக்கார் கலருக்கும் அந்த பிள்ளை கலருக்கும் அட கண்ணுலா காட்சி சாரு.
அதுதான் சொல்லுதேன். பொண்டாட்டி கீழே விழுந்துட்டான்னு விசாரிக்க மாட்டுக்காவன்னா உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கதானே செய்யுது. அவ அவ கட்டையா இருப்பா.
வஞ்சகம் இல்லாம இல்ல, ஏதோ இருக்கு. நீ நோட் பண்ணிருக்கியா? போன் பஸ்ஸை நோட் பண்ணிருக்கியா?
ஆமா ஆமா, பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
நியூஸ் பேப்பர்ல என்னத்த பாக்காரு ஏமா, அவருக்கு அதெல்லாம் அடுத்தால வரப்போகுது, அதான் பாத்துட்டு இருக்காரு.
அதுதான் அதுதான் சொல்லுதேன். என்னைய வந்து இவர் வந்து நான் நல்ல பொண்டாட்டியா இருக்கணும்னு நான் ஆசைப்படுதேன். ஆனா அவர் இருக்க மாட்டார். அவர் வந்து அபிராமிக்கு அண்ணன்.
ஏசித்தனம் பண்ணிட்டுலான்னுதாரு.
அதை விடு, பிரியாணி கதை அபிராமி கதை மாதிரி ஆக போறாருன்னு எனக்கு தோணுது. விடு. நான் என்ன சொல்றேன், டைவர்ஸை கொடுத்துட்டோம்னா இவிய வந்து சுதந்திரமா பறப்பாவ. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது டைவர்ஸை.
மருந்து போட்டு கொல்லு, சத்தமே இல்லாம.
கொல்லவும் கூடாது. நான் என்ன சொல்றேன், கொல்லவும் கூடாது, கூட இருந்து டார்ச்சர் பண்ணணும் அவரை.
இன்பமும் துன்பமும் இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. ஆனா உன் கணவன் மனைவிக்குள்ள உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அதை இல்லைன்னாக்கி நீ தான் விட்டுட்டு தூர போகணும்.
ஆஹா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நான் எப்படி பைக்ல இருந்து விழுந்தேன், அதே மாதிரி இவர் பைக் உயர நான் அத்து இவர் கீழே விழுந்து கையை உடைஞ்சு வீட்டுக்குள்ள வரட்டு.
என்னை கட் பண்ணுன்னு சொல்லி நான் கட் பண்ணி விடுதேன் சீக்கிரம்.
அதை சொல்லு. நான் பேப்பர் வாசிப்பேன்.
ஆ
அதுக்கப்புறம் சிவா அம்மா காப்பி வாங்க போயிருக்காவ, வந்துருன்னா ஒரு 10 நிமிஷத்துல காப்பி குடிக்க. இப்படி நாலு ஆள் நம்ம கிட்ட பேசும்போது தான் நமக்கு தைரியமா இருக்கு. இவர் கதையா படிக்காரு, கதை கதை தான் தமிழே வாசிக்க தெரியாத.
அம்மா இந்தா காப்பி கேட்டல.
ரொம்ப நன்றி சிவா அம்மா.
ஏப்ல என்ன இப்படி படுத்துக்கிட்டே இருக்கா? ஒன்றும் சாப்பாடு எதுவுமே பண்ணவே இல்லை.
என்னைய தூக்குங்கங்க, எனக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்க, ஒரே காய்ச்சல். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். அந்த டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட் எழுத சொன்னாரா, அதான் போய் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேங்க. பிளட் டெஸ்ட்டில் டைஃபாய்டுன்னு சொல்லியிருக்காங்க. சாயங்காலம் போனோம் அந்த ட்ரிப்ஸ் ஏற்றதுக்கு. அம்மா,
வீட்டுக்குள்ளே பைசா இருந்துட்டுனா உனக்கு பொறுக்கவே பொறுக்காது. உனக்கு வந்து ஆசை தானே, உனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றணும்னு ஆசை தானம்மா, போ ஏற்றிக்க, ஏற்றிட்டு வா. அதுக்கு நான் என்ன செய்ய?
ட்ரிப்ஸ் ஏற்றதுக்கு யார் ஆசைப்படுவா?
நீ ஆசைப்படுவா, வீட்டில் இருந்து ஆசைப்படுவா அன்னைக்கு தான்.
யார் ஆசைப்படுவா? டைஃபாய்டை வெளியே நின்றுட்டு வா வான்னு கூப்பிட்டு ரத்தத்தில் ஏற்றி சொன்னோனா என்னங்க பேச்சு பேசுதிய? நீங்களா மனுஷ ஜென்மமா மிருக ஜென்மமாங்க? ஒருத்தி
போ, அந்த பைசாவை எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் கொடுத்துட்டு வா.
என்னங்க மனுஷன் நீங்களா? உங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம ஆகும்போது பைசா செலவு பண்ணி உங்களை நான் பார்க்க தானங்க செஞ்சேன். இது எங்க அம்மா எங்க அப்பா யாராவது இருந்திருந்தா.
சாரு, என்ன என்ன செய்து, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
சிவா அம்மா எனக்கு ஒரே காய்ச்சல் ஆஃபீஸில் இருக்கும்போது என் மேனேஜர் பார்த்துட்டு சொன்னா உனக்கு ரொம்ப காய்ச்சல், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
ம். ஆ.
நான் வரும்போது பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு வரும்போது அவர் சொல்லிட்டாரு டைஃபாய்டு இருக்குது, நீ சாயங்காலம் வந்து 2 ட்ரிப்ஸ் ஏற்றுனதுக்கு இவர் சொல்லுதாரு உனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றணும்னு ஆசை தானே, வீட்டில் பைசா இருந்தால் உனக்கு பொறுக்காதுன்னு சொல்லி ஏசிட்டு போறாரு.
சரி, அதுக்கு இப்போ என்ன செய்யணும்? வா, ஒன்றும் நீ கவலைப்படாத.
நான் இனிமேல் இவ கூட வாழவே மாட்டேன் சிவா அம்மா, உண்மையில சொல்லுதேன். நான் வந்து பிரியா சொன்ன மாதிரி நான் இவரை டைவர்ஸ் தான் பண்ண போறேன். எனக்கு
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணுவேன் டைவர்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் இது வாழ்க்கை ஒன்றும் இது இல்லை, விளையாட்டு இல்லை.
தேவையே கிடையாது. இவிய கூட வாழ்றதை விட டிவோர்ஸ் பண்ணிட்டு போறது ரொம்ப நல்லது.
சின்ன ஒரு காய்ச்சலுக்கு டைவர்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுதா, பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் யாரெல்லாமோ எப்படியெல்லாமோ சமாளிக்காவ. நீ என்ன இந்த சின்ன காய்ச்சலுக்காண்டி டைவர்ஸ் பண்ணுவேன் பிரியா பிரியா சொன்னோன்னே நீ டைவர்ஸ் பண்ணிடுவியா?
எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு அவியில, ஆஃபீஸில் வீட்டில் எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு. நான் என்ன இவிய கூட விட்டுட்டா போனேன், நான் இருக்க மாட்டேன்னு. ஒரு சாதாரண காய்ச்சல், ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வந்திருக்கு, அதுக்கு கூட இவிய கூட இருக்க மாட்டாரா என்ன சிவா அம்மா?
இப்போ என்ன, நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும். உதய கூட்டிட்டு போகலன்னா நான் கூட்டிட்டு போகிறேன். வா, எலும்பு எலும்பு வா, ஆஸ்பத்திரிக்கு தானே போகணும், வா. சாரு
சாரு இல்லை மாமி,
எங்கே போயிருக்கா உதய?
அவ வெளியே போயிருக்கான்னு நினைக்கேன்.
அவ காய்ச்சலுன்னு சொன்னா நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் நீ இப்படி இருக்க? ஆ? வெளியில போய் வேலை செஞ்சுக்கிட்டு வர, சம்பாதிக்க, வீட்டிலே எல்லா வேலையும் பார்க்க, அப்புறம் அவளை நீ பார்க்காம யார் பாப்பா சொல்லு? இப்படியே தலையே ஆட்டிக்கிட்டு இருந்தால் போதுமா? ஏதாவது செய்யணும்ல. அவளுக்கு ஒன்று இருந்தனா யார் பாப்பா? உனக்கு அவ, அவளுக்கு நீ. ஆ? பாரு, அவளை பாரு,
சரி மாமி, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. என்னன்னே தெரில, இப்படி வந்து என் மைண்ட் அப்படி ஆயிடுது. சரி மாமி, நான் அவட்ட பேசுகிறேன். நான்
பாரு, அவளை கூட்டி கொண்டு பாரு. சரியா, நான் போயிட்டு வரேன்.
இயேசுவே, என்னத்துக்கு இப்படி இருந்துக்கிட்டு அழணும் இப்போ? மூஞ்சும் மோரையும் இருந்து பக்கத்துல இருந்தா செத்தா பேட்டை ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. தூர எலும்பி போங்கங்க படுக்கட்டு.
அப்படி சொல்லாத சாரு.
மொத்தத்துல சேர்த்து ஒரு 7000 ரூபாய் செலவாயிட்டுல, சம்பளம் வந்தோடனே 7000 ரூபாய் தூக்கி தாரேன், போங்க இங்க இருந்து எலும்பி போங்க.
எதுக்கு சாரு அப்படி பேசுதா?
எதுக்கு சார் இப்படி பேசுதேனா? பைக்ல இருந்து கீழே விழுந்தா நீ எங்க விழுந்த, நீ என்ன செஞ்ச, நீ என்ன ஆன, ஒண்ணுமே கேட்க மாட்டிய. இதே ஆஃபீஸ் எங்க வீட்டில் ஒரு சண்டை நடந்து ஃபோனில் பேசிட்டு இருந்தா என்ன நடந்து என்ன ஆச்சு ஒண்ணுமே கேட்க மாட்டிய. என்ன இப்போ என்னாலும் சாரு 7 மணிக்கு வேலையில இருந்து வந்துருவா, 7:30க்கு வேலையில இருந்து வந்துருவா, 8:30 ஆயிட்டு எங்க இருக்க ஒண்ணுமே கேட்க மாட்டிய. எவ்வளோ ஆஃபீஸ் போனியே, என்ன மழை, ரெட் அலர்ட்லாம் போட்டுட்டான், எங்க இவ்வளோ இருக்க அதுவும் கேட்க மாட்டிய. எவ்வளோ நீ வண்டியை கொண்டுட்டு போனியே என்ன ஆயிட்டு அதுவும் கேட்க மாட்டிய. இன்னைக்கு நீங்க வந்துகிட்டு கண்ணை எதுக்கு கசக்கிட்டு இருக்கிய? யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாவ, என்ன சொல்லியிருப்பாவ? சாருவை ஏன் இப்படி பேசுத, அப்படிலாம் பேசாத, புருஷன் பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் எப்படி அனுசரிச்சு இருக்கணும். அப்படி யாராவது உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் உங்க காத்தை கடிச்ச உடனே உங்களுக்கு வந்து நீங்க வெப்பராளத்துல அழுவீலோ? ஆ
இல்லை சாரு, நான் பார்க்கணுன்னு தான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. நான் உன்கிட்ட பேசணும், உன்னைய பார்க்கணுன்னு தான் நினைக்கேன் சாரு. ஆனால் நான் வரும்போது அப்படி ஒரு கருப்பு உருவம் அப்படி போன மாதிரி இருக்கு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு உருவம் எப்படி போகுதுல்ல, பேசாண்டா நீங்க என்கிட்ட பேசி எனக்கு 5-6 தான் ஆவோயா போகுது. அந்த கருப்பு உருவம் போகும்போது நீங்களும் அது கூட சேர்ந்து அப்படியே போயிருங்க. ஒன்றும் எழும்புங்க,
சொல்லாத சாரு, அப்படி ஒரு மனுஷன் திருந்தி வரும்போது அவனுக்கு சான்ஸ் கொடு.
போதுங்க. 13 வருஷம் உங்ககிட்ட நான் வாழ்ந்து நான் சான்ஸ் கொடுத்து நான் சீரழிஞ்சு செங்க சமந்தது போதும். இதுக்கு மேலே என்னையால முடியாது. தயவு செய்து அந்த தலைவாணியை எடுங்க, நான் படுக்கட்டு. தயவு செய்து போங்கங்க, கையை கட்டிக்கிட்டு தயவு செய்து எழும்பி போங்க.
சொல்லாத சாரு, சொல்லாத.
தயவு செய்து, எனக்கு தலை வலிக்கு, எழும்பி போங்கங்க ப்ளீஸ். நான்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறத விட நீங்கள் எங்கேயாவது விழுந்து நாசமாக போயிடலாம். பிரியா வாரேன்னு வேற சொன்னான், எங்கே தான் போய் தொலைஞ்சாலோ தெரில. வா பிரியா, ஏன் வெளியே நின்றுக்கிட்டு முணுமுணுன்னு இருக்க?
வாரேன். உனக்கு காய்ச்சல்னு சொன்னாவல, உன் வீட்டுக்காரர் என்ன அனுதாபப்பட்டாரா? அதே மாதிரிதான் இருந்தாரா?
எங்க விசாரிச்சாரு? 1400 ரூபா ஆச்சு அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. ட்ரிப்ஸ் ஏற்றதுக்கு ஒன்று ஒரு 3000 ரூபா ஆச்சு. அப்படியே ஒரு 4-5,000 ரூபா செலவாயிட்டு அதுக்கு அவருக்கு வந்து 5000.
ம்.
இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட.
இதுக்கு வந்து ஆசையும் படுவாங்களாமா ஒரு சோம்பல.
ட்ரிப்ஸ் ஏற்றதுக்கு யாராவது ஆசைப்படுவாப்ளா? டைஃபாய்டு வெளியே போய்கிட்டு இருக்கு, நம்ம பிடிச்சு கொண்டு வந்து ரத்தத்திலேயே விட முடியும்.
நீ என்ன பண்ணணும், ஒரு குடத்துல தண்ணி எடுக்கணும்.
வா வா படுவா அவான்னு.
எடுத்து மூடியை திறந்து ஒரு சின்ன டியூபை சொருவி உன் வீட்டுக்காருக்கு தண்ணி ஏற்றிடணும்.
ஆமா,
சத்து குறைஞ்சிட்டுனா இதை ஏற்றிட வேண்டியதானே.
என்னத்த சொல்ல இவா, வாழ்க்கையே நமக்கு வேஸ்ட் தான். சொல்லு
நான் அதான் அன்னைக்கு இருந்து சொல்லிட்டு இருக்கேன், டைவர்ஸை பண்ணு.
நீ அதை விடு.
நீ எவ்வளோ அழகா இருக்கா, நீ இவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் கீழே விழுந்தா அன்னைக்கும் கேட்பார் இல்லை, இப்போவும் கேட்பார் இல்லை. நான் என்ன சொல்லுதேன், அணக்கம் இல்லாமல் காலையில காப்பி போடுவாளா, அவருக்கு போடுறத காப்பியில் கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடு போட்டு, இல்லைன்னா பேதி மாத்திரையா கலந்து கூட வயிற்றுல உள்ளதா வயிறாவது குறைஞ்சிட்டு போட்டு.
இல்ல இவா, நான் என்ன சொல்லுதேன் இவா, நான் என்ன சொல்லுதேன், வாழ்க்கையில இவிய கூட நான் வந்து சண்டையை போட்டு எனக்கு மாள முடியாது. அதனால நான் என்ன தெரியுமா முடிவு பண்ணியிருக்கேன், இனிமேல் நம்ம வந்து இவிய கூட வந்து இனிமேல் வாழ்க்கையை தொடர முடியாது. அதனால டைவர்ஸ் கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் இவா.
டைவர்ஸ் நல்லது, நல்ல முடிவு எடுத்திருக்கா. நீ மாறிடாத. உன்னை வந்து சிவா அம்மா வந்து குழப்பி விட்டுட்டு போயிருவாவ.
சிவா அம்மா வந்து எங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசியிருப்பாவ போல, எதுக்கு அவகிட்ட ஒன்றும் விசாரிக்க மாட்டேக்க, எதுக்கு இப்படி இருக்க, இப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாவ போல.
ஆ அட்வைஸ் பண்ணிட்டு போனாவளோ?
ஆமா, உடனே இவியலுக்கு கண்ணீர் மல்க, மன்னிச்சுக்கச்சாரு, நான் உன்னைய தெரியாம விசாரிக்கல அப்படின்னு.
அதெல்லாம் இல்லை, ரெண்டு வெங்காயத்தை எடுத்து கண்ணில் ராவி தண்ணியை வர வச்சிருப்பாவ.
என்னமோ தெரியாதம்மா, ஒரே இழுவையா இழுவுதாரு கடந்துக்கிட்டு. நான் என்ன சொல்லுதேன், 13 வருஷம் வாழ்க்கை இவியலுக்கு தெரியாதோ? ரெண்டு ஆள் வந்து இவியலுக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆலோசனை கொடுத்த உடனே அவியலுக்கு உணர்வு வந்துடும் போல. பொண்டாட்டி இருந்து மாக்கு மாக்குன்னு அழுதா,
உணர்வு வந்தோன்னே அப்படி என்ன செஞ்சாவளோ உனக்கு? உடனே ரெண்டு ஆப்பிள் ஜூஸை போட்டு தந்துட்டாரா, மாதுளை பழத்தை உடச்சு தந்துட்டாரா, என்னத்த செஞ்சுட்டாரு ஒரு உடம்பு சரியில்லைன்னு?
பொண்டாட்டி இருந்து அழும்போதெல்லாம் அவியலுக்கு உணர்வு வராது. ஒன்றும் இங்கே இரு, ஒன்றும் அழாதீங்க, எலும்பி போங்க அப்படின்னா எலும்பி போயிட்டாரு. உலகத்துல ஆட்கள் எப்படி இருக்கா பாத்தியா? நானும் ஒருத்தனை சீவி சிங்காரிச்சு கெட்டி வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன் பாரு.
நான் முடிவா சொல்றேன்.
இதுல இந்த மோரைக்கு 40 பவுன் நகை, 2 லட்ச ரூபா ரொக்கம் இந்த மோரைக்கு. விடு, என்னத்த சொல்ல,
அடப்பாவி, இவிலுக்கு நீங்க 2 லட்ச ரூபா ரொக்கம் போட்டு வந்தீங்க.
அத சொல்லு முதல்ல. இந்த ஒரு 10 பவுன் நகையாவது போட்டு ஒரு பிளம்பருக்கோ ஒரு எலக்ட்ரீஷியனுக்கோ இல்ல ஒரு தூக்குறவனுக்கோ இல்ல ஆஸ்பத்திரி வார்டனுக்கோ
நீ எப்படி இருக்க? அவர் ஒரு வேற மாதிரிலாம் தேடிட்டு போறாரு. சிட்டு போலலாம் பொண்ணு பார்த்துட்டுலாம் இருந்தாரு பரவாயிங்க.
என்னத்த சொல்லப்போ, அப்படியாவது கெட்டியிருந்தா கூட என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் இப்படி வந்து இன்ஜினியர்
நீ டைவர்ஸா முடி, உனக்கு ரெண்டாவது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நான் கட்டி வைக்க.
பாரு முதல்ல நல்ல மாப்பிள்ளை எனக்கு. இப்படி இருந்துகிட்டு போனை நோண்டிக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஆம்பளை வீட்டுக்குள்ள அரிசி கிடையாது, பருப்பு கிடையாது, என்ன கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நானும் 4 நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், டிமார்ட்க்கு கூட்டிட்டு போங்க, வீட்டுக்கு 4 பொருளை வாங்கட்டும்னு. இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்கெல்லாம்? என்ன மனுஷன் நீங்க?
ஏன்ட பைசா இல்லை? ஏன்ட எங்க இருக்கு பைசா?
இப்படி வீட்டுல ஒரு குடும்பத்தை நடத்துற ஒரு மனுஷன் பைசா இல்லைன்னு சொன்னா நான் எங்க போவேன்னு சொல்லுங்க. ஏன் எனக்கு வர சம்பளத்துல 1008 லோனை வாங்கி வச்சிருக்கேன், அந்த லோனை நான் கட்டணும் கரெக்டா? அப்போ உங்களுக்குள்ள சம்பளத்தை வரும்போது இந்த அம்மா ஒரு 10,000 ரூபாயை வச்சுக்க, வீட்டுக்கு 4 ஜாமானத்தை வாங்கி போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளை கொடுக்கலன்னா நீங்க என்னங்க குடும்பம் நடத்துதிய?
ஏன்டெல்லாம் பைசா கிடையாது. அப்போ உன் சம்பளத்தை என்ன செஞ்சா? உங்க அம்மாட்ட தூக்கி கொடுத்துட்டியோ?
ஓஹோ ஓஹோ, ஹோம் லோன் யார் அடைப்பாங்களோ? எங்க அம்மா வந்து அடைப்பாங்களோ? சீட்டு பைசா யாரு கொடுப்பாங்களோ? எங்க அம்மா வந்து கொடுப்பாங்களோ? வைஃபை பைசா யாரு கட்டுவாங்களோ? கரண்ட் பில் யாரு கட்டுவாங்களோ? இங்க இருந்து டானா வர போயிட்டு வரேன் நான் 33 கிலோமீட்டர் தூரத்துல, அதுக்கு பெட்ரோல் நான் என்னத்த போடுவேனோ உள்ள?
அதுக்கெல்லாம் செலவாகாது. இதுல 3 நேரம் மூக்க பிடிக்க திங்க வேண்டியது இருக்கு. 2 நாள் உங்களுக்கு சிக்கன் வச்சு கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு கோவம் வேற வருது. 2 நாள் தொடர்ந்து சாம்பாரை வச்சுட்டோம்னா அது உங்களுக்கு கடுப்பு வேற ஆகுது. இதுல ஐயாவுக்கு நாஸ்டா வந்து ராகி தோசை, அந்த தோசை, கம்பு தோசை அப்படிதான் திம்பிங்க. சாதா தோசை உங்களுக்கு இறங்காது. அப்ப இதெல்லாம் சும்மாயா வருது? இல்லைன்னா எங்க அப்பா ஊர்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? என்ன மனசமியா நீங்கெல்லாம்? ச்சே, டென்ஷனா இருக்கு எனக்கெல்லாம் உங்களை வச்சுக்கிட்டு.
என்கிட்டலாம் பைசா கிடையாதுன்னா கிடையாது.
பைசா கிடையாதுன்னு சொன்னா நான் என்ன சொல்றேன், உமருக்கு எதுக்கு பொண்டாட்டி நான் கேட்கேன்.
நீ என்னமோ பேசிட்டு போ, என்கிட்ட பைசா கிடையாது.
ஓஹோ, அப்ப இதை தான் சொல்லிக்கிட்டு இருப்பிய. அப்ப எதுக்கு உங்களுக்கு பொண்டாட்டி? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
எனக்கு லோன் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், லைட் பில் கட்டணும், 1008 வேலை எனக்கு இருக்கு.
ஓஹோ, சரி சரி, 1008 வேலை இருக்கா? ஒன்றும் பண்ணுங்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ரொம்ப நாளா நான் யோசிச்சுட்டு இருக்கேன், உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாதா? இனிமேல் வாழவே முடியாதுங்க. என் வீட்டை பொழப்ப பார்த்துட்டு நான் போய்க்கிடுதேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? நம்ம 2 பேரும் பிரிஞ்சிருவோம். என்ன நீங்க சொல்லுதிய? என்ன நீங்க சொல்லுதிய? பிரிஞ்சிருவோமா?
நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன மனுஷன் அவட்ட கட்டுன புருஷனை கை நீட்டி அடிக்க கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா கொலை பண்ணி குழி தோண்டி புதைச்சு போடுவேன். பாஸ்டமாவோட நான் வாரேன். நான் இனிமேல் உங்க கூட நான் ஒரு நிமிஷம் வாழ மாட்டேன். ஹலோ பாஸ்டமா, ஹலோ,
ஆ சொல்லுங்க சிஸ்டர். Praise the Lord.
நீங்க உண்மையிலே சொல்ற வாழவே முடியாது பாஸ்டமா இவிய கூடலாம். உண்மையிலே நான் சொல்றேன், தயவு செய்து நீங்க வீட்டுக்கு வாங்க. ஏன் என்னையால இங்க இருக்கவே முடியாது. தயவு செய்து வந்து ஒரு முடிவு என்னன்னு நீங்க சொல்லிட்டு போங்க.
இந்த வாரேன் சிஸ்டர், வாரேன் சிஸ்டர்.
இன்னைக்கு உங்களை நான் உண்டு இல்லைன்னு ஆக்காம விட மாட்டேன். பாஸ்டமா வரட்டு, இன்னைக்கு பேசி முடிச்சிருவோம். இனிமேல் உங்க கூட என்னால வாழ முடியாது. ஒரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. வரட்டு பாஸ்டமா வந்துருவாங்கங்க. இனிமேல் பாஸ்டமா வந்து உங்களுக்கு இனிமேல் டென்ஷனே கிடையாது. எக்காரணத்தை கொண்டு நீங்க இனிமேல் பைசாயும் வீட்டுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம், ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம். சரியா? ஆண்டவர் வந்து உங்களை தனிமையா வச்சுக்கிடுவாரு. சம்பாரிச்சு சம்பாரிச்சு லோனை கட்டிட்டு நீங்க உங்க குடும்பத்தை பாத்துக்கிடுங்க. நான் பிரிஞ்சு போயிருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல.
Brother, சிஸ்டர்,
சோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம் பிரதர்.
சோத்திரம் பாஸ்டமா,
என்ன சிஸ்டர் ஃபோன்ல என்னென்னமோ சொன்னீங்க?
இவங்க கூட வாழவே முடியாது பாஸ்டம்மா. நான் ஒன்றும் உங்ககிட்ட சொல்லட்டா, என்னைய வந்து விசாரிப்பார் யாருமே கிடையாது. எனக்கு எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பாவோ எல்லாருமே தூரத்தில் இருக்காங்க. எனக்கு எங்கள் அப்பா கூட கிடையாது. உங்களுக்கே தெரியும் என் கூட பிறந்த அன்னை மாதிரிலாம் எப்படின்னு. ஆனால் இவிய ஒரே மழை, எவ்வளோ மழை பெஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ரெட் அலர்ட்லாம் கொடுத்துட்டாங்க, வெளியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. வேலையில் ஆஃபீஸில் மாட்டிக்கிட்டேன். ஒரு ஃபோன் அடித்து எங்கே இருக்க, வீட்டுக்கு வந்துரு, ஒரு வார்த்தை கூட இவிய கேட்கல. ரெண்டாவது ஊழியத்துக்கு போனேன், பைக்கில் இருந்து கீழே விழுந்துட்டேன் பாஸ்டம்மா. 60 ஸ்பீடில் போனேன், நான் விழுந்துட்டேன் வேகமாக. விழுந்து எங்கே அடி, கையில் அடி, ஒரு வார்த்தை கூட கேட்கல. என்னை ஆஸ்பத்திரி கூட கூட்டு போகல.
அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து எனக்கு ஒரே டைஃபாய்டு காய்ச்சல். சொல்கிறாரு என்கிட்ட, உனக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கணும், எங்கே பைசா இருக்குது, வீட்டுக்குள்ளே பைசா இருந்தால் உனக்கு கண்ணாடப்படாத அப்படின்னு சொல்லி, இதுக்கு தானே ஆசைப்பட்ட, போ போய் இப்போ இதை எடு அப்படிங்காரு. என்ன செய்ய சொல்லுதுங்க? இப்போ வீட்டு செலவுக்கு கூட பைசா தரமாட்டேங்காரு. எனக்கு வீட்டு செலவுக்குன்னு பைசா தந்து 5 வருஷம் ஆயிட்டு தெரியுமா?
என்ன பிரதர், சிஸ்டர் சொல்றதெல்லாம் உண்மையா?
லோன் எல்லாம் கட்டிட்டு என்கிட்ட பைசா இருக்க மாட்டேக்கு பாஸ்டர்.
அப்படி கிடையாதுல்ல பிரதர். நீங்க இப்போ யார் வீட்டில் தான் கஷ்டம் இல்லை, அதுக்குன்னு கட்டுன பொண்டாட்டி இப்படி நீங்க பண்ணுவீங்களா? இப்படி நீங்க நடத்துறதுக்காக தான் உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு நல்ல மனைவியை கொடுத்துருக்காங்களா? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இவங்கெல்லாம் சொல்லி இவ்வளோ நாள் உங்க வீட்டில் இப்படிலாம் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாமலா போச்சு. என்ன பிரதர் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்க? சண்டே சண்டே வந்து மெசேஜ் கேட்கறது, வசனம் கேட்கறது, இதெல்லாம் இப்படிதான் போதா உங்களுக்கு? 1 கொரிந்தியர் 7:27 என்ன தெரியுமா சொல்லுது? நீ மனைவியோடே கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதேன்னு போட்டிருக்கு. ஆண்டவர் வந்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இணைச்சு கெட்டி வச்சிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நான் தனி, நான் தனி ஆளு அப்படின்ட்டு ஏன் நீங்க அப்படி பிரியறதுக்காகவே நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க அவிழ்க்கப்படணும்னு நினைக்கீங்க? ஆண்டவர் தானே உங்களை கெட்டி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கச்சுல நீங்க ஏன் நீங்களாவே முடிவெடுத்து இல்ல அவ வேற நான் வேற, அவ பைசா அவ பைசா நான் பைசா என் பைசா அப்படி ஒன்றும் கிடையாது பிரதர். உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கெட்டியிருக்காங்கன்னா எல்லாமே ஒண்ணுதான். உங்க ரெண்டு பேருக்கும் எல்லாமே ஒன்னாதான் இருக்கணும். அதே இதுல அதிகாரத்துல 33ல என்ன தெரியுமா போட்டிருக்கு? விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் இருக்கு. ஆனா நீங்க அப்படி படுறீங்களா பிரதர்? அவங்களோட தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கா? நான் பிரியமா தான் இருக்கேன், நான் என்னைக்காவது ஒரு நாள் கவலைப்பட்டிருக்கீங்களா? நீங்க என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருப்பீங்களா, ஏமா நான் ஒண்ணு பிரியமா தான் நடத்துறேனா, பரவாயில்லையா, உடம்பு அவ்வளோ நடந்திருக்குங்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்காங்க, உடம்பு சரியில்லாம வந்திருக்காங்க, அது எப்படி பிரதர் நீங்க அசால்ட் எப்படி இருக்கீங்க? ஆனா அதே இது உங்களுக்கு அதுல ஒரு சின்ன விஷயம் வந்திருந்தா கூட அவங்க எவ்வளவு துடிச்சு போயிருப்பாங்க, ஏன் உங்களுக்கே தெரியாதா?
நான் என்ன சொல்றேன்னா, புத்திமதி சொல்லி இவங்களை திருத்தணும்னு பார்க்காதீங்க பாஸ்டம்மா. எனக்கு இவங்க வேண்டவே வேண்டாம். இனிமேல் நான் இவங்க கூட வாழ்ற போகிறதா ஐடியாவிலே இல்லை. எங்களை பேசி நீங்கள் வந்து பிரித்து வச்சுறது தான் எனக்கு நல்லது. நான் வந்து என் லைஃப்பை நான் பார்த்துட்டு போகிறேன். எனக்கு யாருமே இல்லைன்னு நான் நினச்சிக்கிடுவேன்ல.
அப்படி இல்ல சிஸ்டர். பாருங்க பிரதர், நீங்க அவங்கள எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்கன்ட்டு. அவங்க என்னைக்காவது உங்களை பாசம் இல்லாம நடத்திருப்பாங்களா? என்னைக்காவது உங்களை அவங்களுக்கு உங்க மேல அன்பு இல்லைங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்களா என்னைக்காவது? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி எபேசியர் 5:28 என்ன தெரியுமா சொல்லுது? அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தானே அன்பு கூறுகிறான்னு போட்டிருக்கு. நீங்க வந்து அவங்கள உங்களோட சொந்த சரீரமா பார்க்கணும்னு போட்டிருக்கு. நீங்க அவங்கள ஒரு மனுஷங்களை கூட மதிக்கல.
உங்களுக்கு புரியுதா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்ட்டு? அவங்களுக்கு ஒரு அடிபட்டு இருக்கு, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது உங்களுக்கு வந்த கஷ்டமா நீங்க பார்க்கணும். உங்களுக்கு இப்படி அடிபட்டு இருந்து, உங்களுக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிருந்து, உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தா நீங்க அப்படிதான் பேசியிருப்பீங்களா? நீங்க அப்படிதான் பண்ணிருப்பீங்களா? அப்படிதான் அந்த பிளட் டெஸ்ட்க்கு கூட எப்படி பைசா செலவு பண்றதுன்னு அப்படி 1000 வாட்டி யோசிச்சிருப்பீங்களா பிரதர்? ஏன் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படிதான் நீங்க நடத்துவீங்களா? உங்களை நம்பி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தன்னோட வீடெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்க. உங்களுக்காக வேலைக்கு போறாங்க, வீட்டுல இருந்து சும்மா கூட இல்ல, உங்களுக்காக வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்காங்க, வீட்டையும் பாத்துக்கிறாங்க. இவ்ளோ பண்றவங்களுக்காக நீங்க ஆஃப்டர் ஆல் கொஞ்சம் கூட இப்படி கேர் கூட பண்ண மாட்டீங்கன்னா இது என்னது பிரதர்? எனக்கு புரியல. வெறும் கசப்பு மட்டும் தான் நீங்க அவங்களுக்கு காமிச்சிருக்கீங்க. கொலோசியர் 3:19 என்ன தெரியுமா சொல்லுது? புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதீர்கள்னு போட்டிருக்கு. ஆனா நீங்க எப்படி பார்த்து அவங்க எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணிருக்கீங்க? வெறும் கசப்பு தான். இவ்வளவு வருஷம் ஆகியும் அவங்க அன்பையே பார்க்கலன்னா இப்ப என்ன வாழ்க்கை பிரதர் நீங்க வாழ்ந்திருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்கு அப்ப கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் உங்க ரெண்டு பேரும் நீங்க மாத்தி மாத்தி அன்பு கூறணும், ரெண்டு பேரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில சேர்ந்து வளரணும் அப்படின்னு சொல்லி தானே ஆண்டவர் இணைச்சிருக்காங்க. அப்படி இருக்கச்சுல நீங்க எப்படி சேர்ந்து இருந்து சேர்ந்து இல்லாம தானே இருந்திருக்கீங்க. இப்போவாது உங்களுக்கு புரியுதா இல்லையா பிரதர்?
நான் விசாரிக்கணும்னு நினைப்பேன் பாஸ்டர் அம்மா. ஆனால் நான் அப்படி பேச போகும்போது அப்படி ஒரு கருப்பு உருவம் வந்து அப்படி கிராஸ் பண்ணி போகும். அப்புறம் என்னால் பேசவே முடியாது.
பிரதர் எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு பிரதர். நீங்க இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. அது எந்த தடையுமே உங்களை அப்படி பண்ணவே விடாது. கவலைப்படாதீங்க. நீங்க ப்ரேயர் பண்ணி நீங்க இனிமேலாவது நான் மாறணும். உங்க பொண்டாட்டி பிரதர், நீங்க அன்பு கூறலன்னா வேற யாரும் அன்பு கூற முடியும் உங்களை?
புரியுது, நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரியுது சாரு. என்னை மன்னிச்சுக்க சாரு. ஒரு ஒரு டைமும் நான் இப்படி தான் தப்பு பண்ணிகிட்டே இருக்கேன்.
இந்த உலகத்தில் இருக்க பொம்பளைகள் மாதிரி என்னைய நீங்கள் வந்து பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போங்க, எனக்கு வந்து ஃபேஸ் சீரம் வாங்கித்தாங்க, எனக்கு வந்து பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணணும், எங்க என்னைய அங்கே கூப்பிட்டு போங்க, என்னைய ஜூடியோ கூப்பிட்டு போங்க, என்னை வெஸ்ட் சைட் கூப்பிட்டு போங்க அப்படின்னு நான் ஒரு நாள் உங்ககிட்ட நான் சொன்னதே இல்லைங்க. என்னைய நீங்கள் விசாரித்தா மட்டும் போதும். நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா, நீ உனக்கு யாரும் இல்லை, நான் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை விசாரித்தா மட்டும் போதுங்க. ஏன்னா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்களை வந்து கல்யாணம் முடிச்சிருக்கேன். அப்போ நான் வந்து உங்களை கல்யாணம் முடிக்கும் போது உங்ககிட்ட இருந்து எனக்கு சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இந்த உலகத்தில் வந்து இந்த செயின் வாங்கித்தாங்க, மோதிரம் வாங்கித்தாங்கன்னு கூட நான் ஆசைப்படலை. எதுவுமே நான் எதிர்பார்க்கலைங்க உங்ககிட்ட இது வேணும்னு சொல்லி. அன்பா நீங்கள் என் கூட பேசுங்க, அது மட்டும் எனக்கு போதும். அம்மா இல்லை, எனக்கு எங்கள் அண்ணன் இல்லை, ஃபேமிலி சப்போர்ட் பேக்ரவுண்ட் அப்படின்னு எதுவுமே இல்லைலாங்க. நான் உங்களை நம்பி தானே வந்திருக்கேன். அதனால என் கூட அன்பாக இருப்பீங்க, இனிமேல் என்னைய விசாரிப்பீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த லைஃப்பை கண்டினியூ பண்ணுவோம். இல்லை என்னால் முடியாது அப்படின்னா இதுலேருந்து நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணிடுவோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பாஸ்டமா நான் சொல்கிறது?
சாரி சாரு, என்னை மன்னிச்சிக்க சாரு. உன்னை நான் இவ்வளோ ஹர்ட் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கவே இல்லை. இனிமையாவது நான் ஒரு நல்ல புருஷனாக நான் இருப்பேன்.
பாஸ்டர் அம்மா, நான் பண்ணின ஒவ்வொரு தப்பையும் நீங்கள் எனக்கு சொன்ன பிறகுதான் எனக்கு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியுது. அதனால் என்னைய மன்னிச்சுக்கிடுங்க. ஆண்டவர்கிட்டே நான் மன்னிப்பு கேட்கேன். கவலைப்படாத சாரு.
ஆமா பிரதர், ஆமா சிஸ்டர், ஃபீல் பண்ணாதீங்க. என்னெல்லாம் பதில் வேணுமோ எல்லாமே பைபிள்ல இருக்கு. நீங்க ஆண்டவரை மட்டும் நம்ப, கண்டிப்பா ஆண்டவர் நினைச்சதை எப்பவுமே பிரிக்க விட மாட்டாங்க. கவலைப்படாதீங்க பிரதர். இன்னும் உங்களுக்குள்ள அன்பு எப்பவுமே வளர்ந்துகிட்டே தான் இருக்கும்.